எல்லாரை விட இந்த வெள்ளம் புயல் வந்தோன்னா யார் முதல்ல தமிழ்நாட்டில் பயந்துருப்பாங்கன்னா அநேகமாக விஜயா தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐயோ மக்களை சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டேவே சொல்லிட்டாரு. என்னன்னா இது வந்து அவர் தவிர்க்கிறது நல்லது தான். ஏன்னா அங்கே வந்து போனால் வந்து பெரிய கூட்டங்கள் வந்து தேவையற்ற அசௌகரியங்களை இதெல்லாம் சொன்னால் முடியுமாம்மா? ஜெயலலிதா வரலையா? ரெகுலராக நீங்கள் தினம் பத்திரிகையாளர் சந்திக்கிற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ சீமான் இருக்கிறாரு, அண்ணாமலை இருக்கிறாருன்னா இவங்க தினம் பத்திரிகையாளர் சந்திச்சே இவங்க கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க. அது பைத்தியக்காரத்தனம். இந்த மாதிரி நீங்கள் போறீங்கன்னா
ஆனா ஒரு தகவல் வந்திருக்கு சார், Cuddalore உம் Vilupuram த்துக்கும் விஜய் வந்து நேர்ல செல்ல போறதா ஒரு தகவல்.
அது எதனால? ஏன் ஒன்று ஒன்று மக்கள் கழுவி ஊற்றின பிறகுதான் உங்களுக்கு ஞானோதயமே வருது. நீங்கள் மக்களே சந்திக்காத ஒரு ஒருத்தர் மக்கள் தலைவரெல்லாம் இருக்க முடியும்னா அது அநேகமாக விஜயா தான் இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் வேன் வச்சு கூட்டுவாங்க, இல்லை வந்து லாரி வச்சு கூட்டுவாங்க, இல்லை ஏரோப்ளைனில் கூட்டுவாங்க. அது ஒரு அவமரியாதை. இன்னைக்கு எப்படி விஜயை வந்து தவறாக வழி நடத்துகிறாங்களோ இது போன்ற விஷயத்துக்கு, அந்த மாதிரி அவரை வேற வகையில் தவறாக வழி நடத்துனாங்க. சீமான் வந்து இப்போ கொஞ்சம் சமீப காலத்தில் மனநலம் சரியில்லை. நல்ல ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது அண்ணன் தம்பின்றதை வந்து முதல்ல அந்த பைத்தியக்காரன் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னா பொழுது விடியறதுக்கு முன்னாடியே போயிடும் சீமான் பேச்சு. உங்க ஆட்சியில் ஏழு பாலம் வந்தது, எங்க ஆட்சியில் ரெண்டு பாலம் வந்தது. இதுவா மக்களுக்கான அரசியல்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் சௌந்தர்யா பாண்டுரங்கன். இன்னைக்கு நாம கூட நேர்காணல்ல பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார் சார் தமிழகத்துல ஃபெஞ்சல் புயல் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
வணக்கம். வணக்கம்.
அப்படி இருக்கும்போது முதலமைச்சர், அமைச்சர், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து களத்துக்கு போய் மக்களை சந்திக்கிறாங்க. ஆனா விஜய் மட்டும் புதுசா ஒண்ணு பண்ணியிருக்காரு. அதை பத்தி நான் உங்க கருத்து சார்.
அவரு எனக்கு வந்து பல விமர்சனங்கள் வருதுமா, நான் ரெண்டு பக்கமும் பார்க்குறேன் சரிங்களா. முதல் விஜய்க்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இது வந்து ஃபெஞ்சல் புயல் தான், பெண்கள் புயல் இல்லை சரிங்களா. அவர் ஏன் இவ்வளோ கூச்சப்படுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு கூச்சம் தான்மா, இல்லை இல்லைம்மா, இது கூச்சம்தான்.
கூச்சப்படுறாருன்னு எடுத்துக்கலாமா இல்ல சோம்பேறி?
மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு கூச்சப்படுறதா தான் நான் பார்க்குறேன். இது எனக்கு என்னவோ, ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா முன்னால் நடித்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் வந்து நடிக்கக்கூடாது, கரெக்டுங்களா? நான் அப்படி தான் பார்க்குறேன். விஜயகாந்த் நடிக்கலை மக்கள்கிட்ட, சினிமாவில் நடித்தார். எம்ஜிஆரும் அப்படி தான், ஜெயலலிதா அப்படி தான். ஸோ மக்கள் முட்ட முன்னாடி வந்து அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமாக நடந்துக்கிட்டாங்க சரிங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல்வாதிக்கு வந்து கேட்டால் மக்களை நேரில் சந்திக்கிறது தான் சரியான நடவடிக்கை. இவர் எதுக்காக இங்கே சந்திக்க மறுக்கிறாருன்றது எனக்கு புரியவே இல்லை. பல முறையில் நீங்கள் ஏதோ இந்த வெள்ளம் புயல், அவர் வந்து எல்லாரை விட இந்த வெள்ளம் புயல் வந்தோன்னே யார் முதல்ல தமிழ்நாட்டில் பயந்துருப்பாங்கன்னா அநேகமாக விஜயா தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐயோ மக்களை சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு முதலமைச்சர் கனவுல இருக்கிற ஒரு ஒரு மனிதர் வந்து இப்படி வந்து மக்களை வந்து சந்திக்கிறது வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே ஒரு சிலர் வந்து ஆதரிக்கிறாங்க, ஒரு சிலர் எதிர்க்கிறாங்கன்றது கிடையாது. நாம் ஆதரிக்கிறோன்றதோ எதிர்க்கிறோன்றதோ நமக்கு நோக்கம் இல்லை. ஆனால் ஒரு சில உண்மைகளை பேசிதான் ஆகணும். இப்போ பாண்டே பேசுகிறாருன்னா இது சரிதான், அவர் போனார்னா தேவையில்லாத கும்பல் வந்துடும் சொல்லிட்டு இது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த பாண்டே சொல்கிறதெல்லாம் வந்து இது ஏதோ ரொம்ப நல்லதுக்கு சொல்லிட்டாரு, பாண்டேவே சொல்லிட்டாரு. என்னன்னா இது வந்து அவர் தவிர்க்கிறது நல்லது தான். ஏன்னா அங்கே வந்து போனால் வந்து பெரிய கூட்டங்கள் வந்து தேவையற்ற அசௌகரியங்களை இதெல்லாம் சொன்னால் முடியுமாம்மா?
நல்லா ரசிகர்கள் வந்துரும்.
ஜெயலலிதா வரலையா? ஜீப்பில் வரலையா? அவங்க வேனில் வரலையா? நீங்கள் மக்களை சந்திக்கணும்னா வேனில் போங்க. நீங்கள் மக்களை சந்திக்காமையே வந்து நீங்கள் டிவிலையும் மீடியாலையும் பார்த்துட்டு நீங்கள் மக்களை நீங்கள் அங்கேயே வர வச்சிருந்ததுக்கு இப்போ தவிர்க்க முடியாமல் சில நியாயமான விமர்சனங்கள் வருது. பிணமாயிட்டா நான் பணத்தை தூக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வரணுமா நீங்கள் மேலே போகிறதுக்கு அப்படி ஒரு கேள்வி வருது. அது யதார்த்தமான கேள்வி தானே. இந்த கேள்வி கேட்குறவங்களாம் வந்து விஜய் மீது வன்மம் உள்ளவங்க அப்படி இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு நியாயமான கருத்து சொன்னால் நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, அவங்கள்ட்ட வந்து நான் உங்களை நேரில் செஞ்சால் சகஜமாக பேசணும்னா சகஜம். நான் என்ன கேட்குறேன்னா இந்த சகஜமான பேச்சே நீங்கள் அங்கே மக்கள்கிட்ட போய் நீங்கள் பேசி ஒரே இந்த நீங்கள் பத்து வார்த்தை பேசுகிறத அங்கே மக்களை சந்தித்து ஒரே ஒரு வார்த்தை ஒரு நபரை சந்தித்து இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட அந்த க அந்த மக்கள் மக்களை சந்திக்கும் போது ஒரே ஒரு வார்த்தை பேசினாலே போதும். இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொன்ன ஒரு என்ன சொன்ன ரொம்ப நீங்கள் வந்து உயர் வகை பாலிடிக்ஸ் மாதிரி இருக்கு.
இன்னும் தன்னை ஒரு பிரபலமா தான் நினைச்சுக்கிறாரோ?
உலகத்திலே நடக்காத இல்லை இல்லை எனக்கு அப்படி கூட நான் பார்க்க நான் இப்படிலாம் சொன்னால் இப்போ நீங்கள் கேட்கறது கூட கரெக்டு தான். நான் அப்படி கூட பார்க்கவே இல்லை. இதை நான் என்ன நினைக்கிறேன்னா யாரும் வந்து ஒரு தவறாக அவரை வந்து வழி நடத்துகிறாங்களா அல்லது சரியாக வழி நடத்துகிறவங்கக்கிட்ட வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழியில் செல்லலையா, இப்படி ஒரு ஏன்னா இப்படியான ஒரு ஒரு ஆலோசனை வழங்கினாங்கன்னா நிச்சயமாக அவங்க நல்ல ஆலோசகராக இருக்கவே முடியாது. நீங்கள் வந்து மக்களை சந்திக்க வேணாம், நீங்கள் இங்கே வீட்டிலேயே இருங்க, நீங்கள் இங்கே மக்களை வர வச்சிடலாம். நான் என்ன கேட்குறேம்மா, நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு நூறு கோடி சம்பளம் வாங்க, இரநூறு கோடி சம்பளம் வாங்குற நபர் ஒரு முந்நூறு பேரை வர வச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண கூட மூணு லட்சம் ரூபாய் செலவாகுது. இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்ற நான் நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு முந்நூறு பேருக்கு ஒரு இரநூறு, அது கூட முந்நூறு பேருன்ற பேரான்ற தெரியல, ஆனால் சொல்கிறாங்க முந்நூறு பேருன்னா. இது வந்து என்ன சொன்னால் இது கலா அரசியலில் வராது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வீட்டிலேயே கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி பண்ண இது நீங்கள் நல்லது கெட்டதுக்கு போகணும், மக்களோட மக்களாக நீங்கள் உறவாடணும், நீங்கள் மக்களோட சகஜமாக நீங்கள் இருந்தீங்கன்னா தான் இது முடியுமே தவிர நான் வந்து சகஜமாக உங்ககிட்ட பேச முடியாது, நீங்கள் மக்கள்கிட்டயே சகஜமாக ஆகலைன்றது தான் இங்கே குறைய. நான்
ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வந்து அறிக்கை விட்டுட்டு மாநாடு நடத்திட்டு போயிடலான் இருக்காரோ?
அப்படிதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னன்னு கேட்டால் இவருக்கு என்னன்னு கேட்டால் அந்த வெற்றி அடைய முடியுமான்ற அந்த சந்தேகம் வந்து விஜய்க்கு இருக்கு.
அந்த சந்தேகத்தோட வெளிப்பாடுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து தேவையற்ற வந்து நம்ம வந்து செலவினங்களை குறைச்சிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை மக்களுக்கு உதவணுன்றது வந்து பார்த்திங்கன்னா உணர்வு ரீதியாக வரக்கூடியதாக இருக்கணும். ஒரு சம்பிரதாய அடிப்படையில் உதவுற மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து அப்படி தான் இருக்குது. ஒரு உணர்வு ரீதியாக நீங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட அந்த ஸ்பாட்டில் போயிட்டு எங்கே பாதிப்பு அதிகமாக இருக்கோ அங்கே போய் பார்த்து அந்த மக்களுக்கு உதவி பண்ணுறது ஒன்று இருக்குது. செலக்டிவாக இதை கூட நான் சிலது கேள்விப்பட்டு நான் கொச்சப்படுத்த விரும்பலை. சில பேர் வந்து இதை இந்த கூட்டு வந்ததே வந்து கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில பகுதியில் வந்து கூட்டு வந்திருக்கிறாங்க. அந்த பகுதியிலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த செலக்ட் பண்ணி கூட்டு வந்ததில் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. நான் இதெல்லாம் விரிவாக பேசி நான் வந்து அந்த மக்களையும் கொச்சப்படுத்தலை, விஜயோட அந்த உதவியை நான் கொச்சப்படுத்த விரும்பல. ஆனால் அதே சமயம் இது வந்து ஒரு கல அரசியலோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கக்கூடிய அந்த முறையோ சரியான முறைன்றதை நான் சொல்ல முடியாது. என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. கொடுத்தாரு, ரைட், ஓகே, இது யாரும் செஞ்சாரு அப்படி தான் கடந்து போகிறதா இருக்கு. பரவாயில்ல, இது யாரும் செஞ்சாரு, இதையும் செய்யலைன்னா ஆமாம் அப்படிதான் ஆயிடுச்சு.
ம். இதையாவது செஞ்சாருன்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு போதுமா?
நிச்சயமா போதாது, நிச்சயமா பத்தாது.
ம்.
கரெக்டான கேள்வி, நிச்சயமா பத்தாது. இது வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் இவர் முதலமைச்சர்ன்ற அந்த இலக்கை நோக்கி நகர்றதான் முடியாது. நீங்கள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்களோ இல்லையோமா, எல்லாரும் அந்த ஸ்பாட்டில் போயிட்டு கொடுக்குறாங்க, சரிங்களா? இங்கே ஒரு சிலர் பாராட்டுறாங்க, ஒரு சிலர் எதிர்க்கிறாங்கன்றது அந்த அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நியாயத்தின் அடிப்படையில் பேச முடியும் நம்மளால். இங்கே வந்து விஜய் செய்தது ரொம்ப ரொம்ப கரெக்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியில் போனார்னா வந்து ஒரே கூட்டமாக கூடி அவர் வந்து தேவையற்ற அசௌகரியங்க. இங்கே எம்ஜிஆர் கிடையாது, நீங்கள் வந்து ஜெயலலிதா கிடையாது, விஜயகாந்த் கிடையாது.
விஜயகாந்த்.
இவங்க எல்லாம் களத்தில் போய் வந்து பல காட்சிகள் உங்களுக்கு காட்டுறேன், எல்லாம் வெள்ளத்தில் நடந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்குது. அங்கே வந்து களத்தில் போய் அந்த சேரும் சகதியும் நடக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து அதில் ஒரு சங்கடங்கள், ஏதோ ஒரு சங்கடங்கள் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அங்கே ஏதோ ஒன்று ஆகிடும் போனா அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி இன்னொன்று கூட நான் சொல்லுவேன், என்னன்னு கேட்டிங்கன்னா பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே வந்து அவர் வந்து குழுமிடுவாங்க. பத்திரிகையாளர் பல தலைமுறைக்கு பத்திரிகையாளர் சந்திச்சா, ஆமாம் விஜய் தயாரில்ல, பத்திரிகையாளர் சந்திச்சா தேவையற்ற சில கேள்விகள் வீசப்படும்.
பத்திரிகையாளர்களை சந்திக்க விஜய் தயார் கிடையாது.
அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து இவர் வந்து பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும். இதுதான் சௌகரியமாக இருக்கும். நம்ம வந்து நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம், இல்லை ஆஃபீஸில் வச்சுக்கிட்டு ஒரு பத்து பேர் வர வச்சு அந்த பத்து பேர்கிட்ட பேசிட்டு நம்ம கொடுத்துடலாம். எதுவும் செய்யலேன்ற ஒரு கேள்வி வந்துடக்கூடாதுல்ல. இப்போது உங்களுக்கு அப்படிதான் மாநாடே ஷூட்டிங் மாதிரி தான் நம்ம நடந்துச்சு.
அப்ப மாநாடு ஷூட்டிங்னு எடுத்துக்கலாமா சார்?
அதுதான் ப பல அவருடைய பேச்சோட தோரணை இதெல்லாம் ஏதோ வந்து நமக்கு முன்னாடி வந்து இங்கே உட்காந்துருக்க மக்களை வந்து கேமராவாக நினச்சிட்டாங்க. அவர் அங்கே கேமரா வைக்கப்பட்டிருக்கு. அங்கே கேமரா ஒரு பத்து கேமரா நூறு கேமரா இதெல்லாம் வந்து வந்து சினிமா வசனம் மாதிரி அவருடைய பாடி லாங்குவேஜே வசனம் போல தானே இருந்தது.
அதனால இது வந்து என்ன, இது பத்திரிகையாளர் நீங்கள் நீங்கள் என்ன வேணா இருக்கலாம். நீங்கள் முதல் ஒரு முறை தடுமாறங்கள், தடுமாற்றம் வரும் தான். ஒரு மீடியா பர்சன் மீட் பண்ணும்போது சில கேள்விகளுக்கு தடுமாற்றம் வரலாம், சில விமர்ச விமர்சிக்கப்படலாம், இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் ரெகுலராக நீங்கள் தினம் பத்திரிகையாளர் சந்திக்கிற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ சீமான் இருக்கிறாரு, வந்து அண்ணாமலை இருக்காருன்னா இவங்க தினம் பத்திரிகையாளர் சந்திச்சே இவங்க கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க. அது பைத்தியக்காரத்தனம். அப்படிலாம் வந்து நிற்கவே நிற்காது. அதனால் நிற்காம போயிடுச்சு கட்சி. ஏன் இன்னைக்கு நாம் தமிழர் காணாமல் போச்சுன்னா வெறும் பத்திரிகையாளர் சந்திப்புலேயே கட்சி நடந்துச்சு. அங்கே கல அரசியலும் கிடையாது, அங்கே களப்பணி செய்யறதுக்கான நிர்வாகிகளும் கிடையாது. எல்லாமே இவர் தான். கன்னியாகுமரி போனாலும் இவர் தான், திருநெல்வேலி போனாலும் இவர் தான், எந்த மா மாவட்டங்களுக்கு போனாலும் இவர் தான். வெறும் பத்திரிகையாளர் சந்திப்புலேயே ஓடிட்டு இருந்துச்சு. அது மொத்தமே கலைஞ்சு போயிடுச்சு. அது ஒன்றும் கிடையாது. ஆனால் சந்திக்க வேண்டிய நேரங்களில் பத்திரிகையாளர் சந்திக்கணும். இந்த சூழல் வந்து ஒரு நல்ல சூழல். இங்கே நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கணும். இப்போ இதை நீங்கள் தவிர்த்ததுனால என்ன ஆச்சுன்னு கேட்டால், நீங்கள் ஏதாவது ஒரு பகுதிக்கு போங்க. ஓ நான் கேட்குறேன், இப்போ Vilupuram போனார் முன்னாள் அமைச்சர், Vilupuram போனார். அங்கே ஏதோ சேறு சகதி அது பின்னாடி அரசியல் இருக்குது, அதெல்லாம் வேற. ஆனால் கல அரசியல் Vilupuram அவருடைய மாவட்டம், அங்கே போகிறார். அதே மாதிரி வந்து எடப்பாடி வந்து பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போகிறார், முதலமைச்சர் போகிறார், துணை முதலமைச்சர் போகிறாங்க, இவங்கெல்லாம் களத்துக்கு போகிறாங்க. நீங்கள் செலக்டிவாக ஏதாவது ஒரு இடத்துல போங்க. அந்த ஒரு இடத்துல உங்களுடைய கட்சியினரே கூட ஒரு பாதுகாப்பு தரட்டும். ஸோ பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் போகிறீங்கன்னா
ஆனா ஒரு தகவல் வந்திருக்கு சார், Cuddalore உம் Vilupuram த்துக்கும் விஜய் வந்து நேர்ல செல்ல போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அது எதனால, ஏன் ஒன்று ஒன்று அப்புறம் நான் இப்போ சொல்ல வேண்டியது ஒன்று ஒன்று மக்கள் கழுவி ஊற்றின பிறகு தான் உங்களுக்கு ஞானோதயமே வருது. அம்மா இதை விட ஒரு தப்பு நடந்துமா, இந்த நிலம் கொடுத்தவங்கெல்லாம் வந்து உணவு போட்டார், சாப்பாடு கொடுத்தாருன்னு. அந்த உணவு விருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மாநாட்டுக்கு வந்து உயிரை விட்டாங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல நீங்கள் நிதியை கொடுத்துருக்கணும். அதை நீங்கள் செய்யலை. முதல்ல எதை செய்யணுமோ அதை செய்யணும்னு ஒன்று இருக்குல்ல, சொல்லுவாங்க, டேய் முதல்ல எதை செய்யணுமோ அதை செய்யடா, அறிவு கட்டணே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி வந்து ஆமாம், அனுபவமே இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கும் அனுபவம் இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை.
அரசியல்ல கத்துக்குட்டியா இருக்காரோ,
நான் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு உயிர் விட்டவங்களுக்கு முதல்ல துக்கத்தை தெரிவித்து அவங்களுக்கான நிதியை கொடுத்துட்டுமா அதுக்கப்புறம் நீங்கள் விருந்து வைக்கணும். இங்கெல்லாம் விருந்து வச்ச பிறகு அதுக்கப்புறம் என்னை போன்ற பல பேர், நான் சொன்னேன், நான் சொன்ன பிறகு இன்னும் சில பேர், நான் தான் முதல்ல சொன்னேன், அதுக்கு பிறகு இன்னும் சில பேர் சொன்னாங்க. சொன்ன பிறகு தான் கேட்டினா அந்த நிதியை கொண்டு போறீங்க. அந்த நிதி கூட இது வரைக்கும் எவ்வளோன்னு தெரியாது, எவ்வளோ கொடுத்தா வெளிப்படை தன்மை இல்லை. ஏன் குறைவாக கூட இருக்கட்டுமே, இவ்வளோதான் கொடுத்தோம் சொல்ல வேண்டியதானே. குறைவாக கூட இருக்கட்டும், அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், பத்து லட்சமாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லணும் இல்லை, ஒரு லட்சமாக இருக்கட்டும் மக்களுக்கு.
மக்களுக்கு தெரியா செய்யணும்,
ஆ ஏன் அது எதுக்கு அது ரகசியம்? கொள்கையே ஒரு வருஷம் ரகசியம் வச்சுருந்தீங்க, ஒரு நாள் சொல்ல ஐயோ நான் என்ன சொல்ல தெரியணுன்ற நான்.
செய்யற உதவி வெளியே தெரியக்கூடாதுன்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்ல சார்?
நீங்கள் ஒரு நிதி கொடுக்குறீங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் நிதி கொடுக்குறீங்க, இது கூட தெரியாமல் பண்ணுங்க. இந்த வெள்ளத்தில் கொடுத்தீங்களா, இந்த முந்நூறு பேர் வர வச்சு கொடுத்தீங்களா, இதுவும் தெரியாமல் பண்ணுங்க. இதையா மீடியா வெளியிடுறீங்க?
நீங்கள் சொல்லுங்க, நம்பிட்டு போகிறோம். இது வந்து கடுமையான விமர்சனம். இது பின்னடைவுமா விஜய்க்கு பின்னடைவு. இது வந்து அவர் பாண்டே வந்து பாராட்டி பாரா பாண்டே வந்து சொல்றது கரெக்ட். இதெல்லாம் வந்து ஒரு வகையாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து தட்டி வைக்கிற வேலை. என்னன்னு கேட்டால் இப்படியே இருக்கட்டும், நல்லது, நல்ல வேலை. விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு போயிருந்தாருன்னா ஃபுல் பேசும் பொருளாக இருப்போம். கரெக்டா? கரெக்டா? விஜய் ஸ்பாட்டில் போய் இந்த உதவியை ஏதாவது ஒரு ஸ்பாட்டில் ஒரு இடத்துல நீங்கள் என்ன அப்படியே வெள்ளத்தில் அப்படியே மிதந்துக்கு போய் நீச்சல் அடிச்சுன்னு போய் கொடுக்க போறீங்களா? கிடையாது. Vilupuram த்தில் ஒரு பகுதி அந்த மாநாட்டில் இருக்கிற நிர்வாகிகள் ஏற்பாடு பண்ண போறாங்க. அந்த இடத்துல நீங்க போய் கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்கு? நீங்க பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க எந்த மக்கள் அவங்க? எந்த மக்கள் நீங்களே சொல்லுங்க. சில பேர் அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கம்மா, அந்த டிபி சத்திரத்தை கரெக்ட், அந்த மக்கள் கொடுக்கணும்.
எல்லாருமே தன்னை ஒரு ரசிகரா தான் சார் பாக்குறாங்க, பொதுமக்களா யாருமே பேச
அதுதான்மா இப்போ சென்னையில் ஒரு பகுதி உங்களுக்கு தெரியும், டிபி சத்திரம் பகுதியில் தண்ணியில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் அப்போ Vilupuram த்தில் இருக்க மக்கள் யார் கொடுப்பாங்க சொல்லுங்க?
ம்.
திண்டிவனத்தில் யார் கொடுப்பாங்க?
பாப்போம் சார், போறேன்னு சொல்லியிருக்காரு, பாப்போம்.
அது அதுதான் இப்போ நான் சொல்றது புரியுதா சௌந்தர்யா? இவங்களுக்கு வந்து இவங்க வந்து தவறான வழிகாட்டுதல் இருக்கிறார். இதெல்லாம் மாறணும் இல்லம்மா. நீங்க ஒரு அரசியல் க தலைவர் ஆயிட்டு நான் மக்களையே சந்திக்க மாட்டேன், நான் வீட்லயே இருப்பேன்னு சொன்னா நாளைக்கு செக்ரட்டரியேட் போகாம வீட்லயே வச்சு ஃபைலில் கையெழுத்து போடுவீங்களா? இல்லை ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நீங்க போக மாட்டீங்களா? எல்லா இடத்துக்கும் நீங்க போய் தானே. கல அரசியல் வந்துட்டீங்க நீங்க. அரசியல் இனி பின்வாங்க முடியாது சொன்னது யாரு? விஜய் தானே சொன்னாரு, வந்துட்டேன் இனி பின்வாங்க முடியாது. நீங்க பின்னெல்லாம் வாங்க வேணாம். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் நேரில் கூட இப்போ வயநாட்டில் உங்களுக்கு தெரியும், கேரளாவில் பெரிய ரசிகர் கூட்டமே இவருக்கு இருக்குது. செல்ஃபிலாம் எடுத்தார் அந்த கோட் படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு எல்லாம் ரைட்டு. வயநாட்டில் பாதிக்கும். இதே இங்கே இருக்க பல நடிகர்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தாங்க. விஜய் பத்து காசு கொடுக்கல, பத்து பைசா கொடுக்கல. இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், விஜய்க்கு பணம் செலவு பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்கள் இருக்குது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ செலவு சிக்கனம் பண்ணணுமோ அவ்வளோ சிக்கனம் பண்ணுறாரு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து அந்த புள்ள அந்த அந்த மக்களுக்கு கொடுக்குறீங்களம்மா, அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு மூணு நாளைக்குமா எவ்வளோமா வரும்? ஆயிரம் ரூபாய் எத்தனை நாள் ரன் பண்ண முடியும்? ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்ச செலவு, அவ்வளோதான். அவ்வளோதான் நீங்கள் கொடுக்குற பொருள், அவ்வளோதான். அவங்களுக்கு என்னென்னா, பா விஜயை நம்ம பார்த்தோம், விஜய் பார்த்தோம், அந்த பொருள் வாங்கினதோட ஆ விஜய் பார்த்தோம், அவ்வளோதானே.
அது அங்கேயே போயிரும்.
அப்போ நீங்கள் இன்னும் நடிகராகவே இருக்கிறீங்க. இப்போ புரியுதுங்களா? பாதி மக்கள் அங்கே பேசக்கூடிய மக்கள் விஜய் அவர் வந்து என்னை கூப்பிட்டு எங்ககிட்ட பேசினாருங்க, இது கொடுத்தாருங்க, என்ன கொடுத்தாரு? டவல் கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு, சர்க்கரை கொடுத்தாரு, ரவை கொடுத்தாரு, அவ்வளோதான். இது எத்தனை நாளைக்குமா உங்களுக்கு? அது தாண்டி அவங்க கிட்ட அர்த்தம் இருக்குன்னா, எங்களை நேரில் பார்த்தாருங்க, பார்த்து சகஜமாக பேசுனாருங்க, எல்லாருக்கும் அவர் கையாலேயே கொடுத்தாருங்க, அதுதாங்க. அப்போது நீங்கள் இன்னும் அந்த நடிகராக தான் இருக்கிறீங்க, இன்னும் மக்கள் தலைவராக மாறல. அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் மக்களே சந்திக்காத ஒரு ஒருத்தர் மக்கள் தலைவராக இருக்க முடியும்னா அது அநேகமாக விஜயா தான் இருக்கும்.
இது நான் ஏதோ ஒரு காழ்ப்புணர்வுலாம் சொல்லவே இல்லை. இது சரியான என்னத்தை வியூகம் வந்து வெண்டைக்காய் வியூகம் வியூகம் இவங்க கிட்ட என்ன வியூகம் இருக்கு?
ஏதோ புது வியூகம் எதனா போட்டிருப்பாரா?
இதெல்லாம் ஒரு வியூகமா? இது சர்க்கிள் வியூகம். இதெல்லாம் வந்து பாண்டே பாராட்டினா நீங்க உஷாரா இருக்கணும். பாண்டே வந்து இந்த நடவடிக்கையை வந்து பாராட்டுறேன்னா அது ஒரு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வஞ்சம் இருக்குன்னு அர்த்தம்.
அது அவரோட கருத்தாக
அவருடைய கருத்தை கூட இருக்கட்டும், இதை எப்படி நம்ம வந்து நீங்க ஆதரிக்க முடியும்? மக்களை சந்திக்காம நீங்க வந்து எவ்வளவு பெரிய தலைவராக தான் மக்களை சந்திக்கணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய தலைவராக இருக்கட்டும், மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத ஒருத்தர் வீட்டிலே வச்சுட்டு அதை ஒரு ஒரு உதவி கொடுக்குறாருன்னா அது வந்து சரியான நடவடிக்கை தான். தேவையற்ற அசௌகரியம் என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்? நீங்க ஒரு நாலு பேரை உங்களுடைய கட்சியினரே பாதுகாப்பு தர போறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு மண்டபத்துல தான் நீங்க செய்ய போறீங்க. ஒரு மண்டபத்துல தான் செய்ய போறீங்க. விக்கிரவாண்டிக்கும் Vilupuram த்துக்கும் எவ்வளவு தூரம்? விக்கிரவாண்டியில போய் வீட்டுல போய் நீங்க சாப்பாடு போட்டீங்கல்ல அந்த மக்களுக்கு. அது மாதிரி ஒரு மண்டபத்தை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் வச்சு அங்கே வந்து உங்களோட நிவாரணப் பொருள் கூட அங்கே கொடுக்க மனசு இல்லை. என்ன அது எவ்வளோ பட்ஜெட் ஆகும்? அது இவ்வளோ ஆகுமா? ஐயோ அப்படி இருக்கு. ஐயோ இத்தனை லட்சம் செலவாயிடுமா, அத்தனை லட்சம் செலவாயிடுமா, இதுக்கு இவ்வளோ ஆயிடும். அந்த செலவு பிரச்சனை இருக்கு. ஆ இங்கேருந்து இவ்வளோ தூரம் போயிட்டு வரணுமா, அது எதுக்கு, அதை விட இங்கே வர வச்சிருங்களா? அது என்ன கேட்டால் நான் ஒரு விஷயம் ஒரு படி மேலேயே போய் சொல்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் வேன் வச்சு கூட்டுவாங்க, இல்லை வந்து லாரி வச்சு கூட்டுவாங்க, இல்லை ஏரோப்ளைனில் கூட்டுவாங்க. அது ஒரு அவமரியாதை. பாதிக்கப்பட்ட மக்களை தேடி தான் நீங்கள் போகணும். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து தேடினா கொடுத்தாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு வராங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் உதவி செய்யலை, உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நீங்கள் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் உதவி செய்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தேடி போவீங்க. இப்போ நானே சொல்கிறேம்மா, ஒருத்தர்கிட்ட வந்து அவங்களை தேடி போய் உதவி செய்யறதுக்கிட்ட மதிப்பு என்ன இருக்குது? ஒருத்தர் உதவி வீட்டுக்கு வாங்க நான் செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கு மதிப்பு எப்படி இருக்குது? கேட்ட உடனே இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. செந்தூரபாண்டி படத்துக்கு வந்து எஸ்எஸ்சி வந்து விஜயகாந்த் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நடித்தா நல்லாயிருக்கும், நம்ம கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. நான் உன்னை வந்து சந்திக்க போகிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு விஷயமா இருக்குது, ஒரு படத்தில் நீ கெஸ்ட் ரோல் பண்ணி தரணும் விஜய் படத்தில், அதனால் நான் உன்னை சந்திக்க வரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே யார் உதவி கேட்குற இடத்துல போயிட்டாங்க? யார் போயிட்டாங்க?
சந்திரசேகர்.
சந்திரசேகர் உதவி கேட்டு விஜயகாந்த் பக்கத்து பக்கத்தில் அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சாலி கிராமத்தில் பக்கத்து பக்கத்தில் பக்கத்துலனா ஒரு ஒரு ரெண்டு தடி மூணு தடி. உடனே விஜயகாந்த் சொன்னது கேட்டேன்னா, நீங்கள் இருங்க, நீங்கள் ஏன் தேடி வரீங்க, ஏன்னா அதுதான். உடனே நான் வரேன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வந்து எஸ்எஸ்சி வீட்டுக்கு போயிட்டாரு, காலில் செருப்பு இல்லாமல். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படிப்பட்ட மனிதர் பார்த்துங்க விஜயகாந்த்.
அப்படிப்பட்ட மனிதருக்கே வந்து அரசியல்ல வந்து நம்ம என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம் சார்.
அது மா பாருங்க, நான் மீண்டும் நான் சொல்றேன், அரசியலில் தோல்வி அடைஞ்சதுல வந்து நீங்க விஜயகாந்த் நீங்க சொன்னா அது பெரிய விவாதத்துக்குரியது. அவர் தவறாக வழி நடத்தப்பட்டார். இன்னைக்கு எப்படி விஜயை வந்து தவறாக வழி நடத்துறாங்களோ இது போன்ற விஷயத்துக்கு, அந்த மாதிரி அவரை வேற வகையில தவறாக வழி நடத்துனாங்க.
ஆனாலுமே இன்ன வரைக்கும் அவர் மக்கள் மனசுல இருக்காரு.
ஆனால் நீ முதலமைச்சர் பதவி விட்டுருங்க, இன்னைக்கும் மக்கள் மனசுல இருக்கிறாரா சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, மக்கள் மனசுல இன்னைக்கும் விஜயகாந்த்ன்ற ஒரு மனிதர் இருக்கிறாரு. அடுத்தது யார் வராங்க?
நீங்கள் எவ்வளோ பேர் அரசியல் வந்துட்டு போயிட்டாங்கம்மா, கரெக்டாக ஒரு நூறு பேர் எடுத்துக்க முடியும் தலைவர்கள்ல. இன்னைக்கு அடுத்த லெவலில் நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் எடுங்க. காமராஜர் பேசுகிற இடத்துல பக்தவச்சலத்தை பேசுகிறாங்களா? பேசல. காமராஜர் பேசுகிறாங்க. அதே மாதிரி அண்ணா, பெரியார், அந்த வரிசையில் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, அடுத்தது யார் வராங்க நீங்கள் சொல்லுங்க.
ம். விஜயகாந்த் விஜயகாந்த் தான் சார்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பெற முடியாது இல்லை.
ம். அப்படியே நொல்லு சாக்கு சொல்லிட்டே இருந்தா.
இதெல்லாம் இதெல்லாம் வரலாற்றுல வந்து பதியப்படுறது சௌந்தர்யா. இதெல்லாம் வரலாற்றுல ரிஜிஸ்டர் ஆகிறது. விஜயகாந்த் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? வீட்டில் வந்து சாப்பாடு போட்டு மக்கள் அவர் யாரை போய் சந்திச்சாலும் சாப்பிடலாம் எப்பவுமே. அதை நினைச்சா என்னைக்கோ செஞ்சிருக்கலாம் விஜய், செய்யலையே. இப்போ கூட செய்யலாமே. யாரெல்லாம் அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு அந்த பக்கம் போகிறாங்களோ வராங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாகிடாது. ஏதோ காலையில் ஒரு பொங்கலோ இல்லை இந்த அம்மா உணவகத்தை கொடுக்குறாங்க ரெண்டு இட்லி, அது மாதிரி பண்ணலாமே. சொத்து ஒன்றும் குறைஞ்சிடாது. பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, ரெண்டே பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, ஒன்றும் காணாமல் போயிடாது. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாக ஒரு அமௌண்ட்டை போட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர வட்டி தொகையை நடத்திட்டு போகலாம். ஒரு படத்தை இதுக்காக ஒரு படத்தை கூட நீங்கள் நடிச்சுட்டு போங்க எக்ஸ்ட்ரா. எழுபதாவது படத்தில் அறுபத்தொம்போதில் எழுபது கூட நடிச்சுட்டு போங்க. ஒரு இரநூறு கோடி நூறு கோடியோ வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் அதில் வந்து வர தொகையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தினம் ஒரு நூறு பேருக்கு காலையில் டிஃபனுங்க விஜய் வீட்டில் போனால், தினம் மத்தியானம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு பேருக்கு சாப்பாடுங்க, டோக்கன் கொடுப்பாங்க, நூறு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
ம்.
இப்படி செய்யலாமே, ஒரு வேளை செய்யலாமே, மதிய உணவு மட்டும் செய்யலாமே அந்த பக்கம்.
பாப்போம் சார் செய்யறாரான்னு.
இது மா இதெல்லாம் மனசு வேணும்.
ம்.
ஆஸ்தி ஒன்றும் குறைஞ்சிடாது, பலாயிரம் கோடி சொத்து இருக்கு. நீங்க ஒரு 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 நூறு கோடி ஃபிக்ஸட் டெபாசிட் அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்ல நீங்க செய்யலாம். ஐம்பது பேர் போடுங்க, நூறு பேருக்கு ஒரு ஐம்பது பேருக்கு டோக்கன் தருவாங்க சார், அந்த ஐம்பது பேருக்கு சாப்பிடலாம். இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே இல்லாதவங்களாம் செய்யறாங்கம்மா. அதெல்லாம் உடனே கேட்பானுங்க, நீ இதெல்லாம் சரியாண்ணா, நாமளும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், வெளியில வர்றதில்ல, வெளியில காட்டிக்கிறது இல்லை. அந்தந்த சம்பாத்தியத்துக்கு ஏற்ற அளவுக்கு யாரோ ஒருத்தர் தர்மம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது எல்லாரும் வெளியில செய்ய முடியாது, வெளியில சொல்ல முடியாது. அதே மாதிரி கேட்டால், ஆனால் இவர் வந்து வெளியில சொல்லலாம். ஏன்னு கேட்டால் இவர் வந்து அடுத்த முதலமைச்சர். நம்ம பொது வாழ்க்கையில் இல்லை, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க சொல்ல முடியும், பொது வாழ்க்கையில் வந்து இருக்கிறவங்க தாராளமாக சொல்லலாம். இது வந்து நாங்கள் வந்து ஒரு முதலமைச்சர். இப்போ விஜயகாந்துக்கு எப்படி வந்துச்சு? இப்போ நாங்கள் விஜயகாந்த் சினிமா இருந்து எல்லாரும் தான் சினிமா இருந்தாங்க, எல்லாரும் செய்யவே இல்லை. எம்ஜிஆர் செஞ்சார், விஜயகாந்த் செஞ்சார். எல்லா நடிகரும் சாப்பாடு போடுறாங்களா? கிடையாது. விஜயகாந்த் செஞ்சார். ஏன்னா அவருக்கு ஒரு இலக்கு இருந்துச்சு, இப்படி மக்களுக்கு செய்யணும், அந்த மக்களுக்கு தொண்டாற்றி அந்த தொண்டின் மூலமாக நம்ம பேசப்பட்டு அடுத்த வந்து முதலமைச்சர் பதவி எட்டணுன்ற அந்த ஒரு நோக்கம் இருந்ததுன்றான். அது தவறு கிடையாது, அது தவறான நோக்கம் கிடையாது. மக்கள் பணி செஞ்சுட்டு களப்பணி செய்யறதுன்றது இதுதான். விஜய் செய்யறது தவறான அரசியல்.
சார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு, என்னதான் அண்ணன் தம்பி பாசம் இருந்தாலும் எனக்கும் விஜய்க்கும் அரசியல் ரீதியான முரண் இருக்கு, கொள்கை முரண் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப டிவிகே என்டிகே கூட்டணி இருக்கும்ட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அப்ப இது இல்லையோ?
இதுக்கு மேலேயா? இதுக்கு மேலாம் கூட்டம் என்ன கிடையாது. சீமான் வந்து இப்போ கொஞ்சம் சமீப காலத்தில் மனநலம் சரியில்லை, நல்ல ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட் பண்ணிருக்கணும் முதல்ல. ரெண்டாவது அண்ணன் தம்பின்றதை வந்து முதல்ல அந்த பைத்தியக்காரன் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நீ தான் சொல்லிட்டு இருக்கிற தம்பி தம்பின்னு சொல்ற, இன்னும் கூட சரிங்களா, அண்ணன் தம்பி உறவுன்ற.
ஆனால் நான் சொல்கிறேன்னா ஒரு விஷயமா, ரெண்டு தரப்புல இருக்கணும்.
பாச ரீதியா சொல்றாரு சார்.
அன்புன்றது ரெண்டு பக்கம் இருக்கணும், நல்லா பகிர்ந்துன்றது. எந்த இடத்துல விஜய் வந்து சீமான் எனக்கு அண்ணன் சொன்னார், அதை சொல்ல சொல்லுங்க முதல்ல. எங்கே வந்து சீமான் சீமானை வந்து விஜய் வந்து என்னுடைய அண்ணன் அவர் அரசியல் ஏது அண்ணன் தம்பி? சரி, நீங்கள் தனிப்பட்ட முறையில் உறவுனா கூட பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம சாட்டை துரைமுருகன் மாதிரி பேச பேசுகிற மாதிரி ஆயிரும், சரிங்களா? அது நமக்கு த தகுதிக்கு சரியாக இருக்காது. ஆனால் வந்து வேற வேற தாய் தகப்பனும் ஆயிட்டாங்க. அண்ணன் தம்பின்றது எந்த வகையில் அண்ணன் தம்பி? ஒன்று நீ விளக்கு அதை, யார் சீமானே விளக்கட்டும், எந்த வகையில் அண்ணன் தம்பி? வெவ்வேறு தாய் தகப்பன தகப்பன் ஆயாச்சு. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஜூனியர் சீனியர் சொல்லுவாங்களா சினிமா, அப்படியா சொல்லுங்கள். நீங்கள் டைரக்ட் ஆகிட்டீங்க, நடிப்புலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒரு படத்தை வச்சு இயக்கியிருக்கிறீங்களா? கிடையாது. ஸோ மரியாதை நிமித்தம்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பது நீங்கள் தம்பின்ற வார்த்தைன்றது பயன்படுத்த, சகோதரர் வேணா சொல்லிக்கலாம், தம்பின்றதே சபார்டினேட் பண்ணுறது தான். ரெண்டாவது நீங்கள் ரெண்டு தரப்புல சொல்லணும். ஆமாங்க என்னுடைய அண்ணன் அவர் வந்து சீமான் விஜய் சொன்னாரா? எங்கேயாவது சொல்லியிருக்காரா? எந்த மேடையாவது என்னுடைய அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரா? உன் பைத்தியக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒன்று எதிர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கட்சி காணாமல் போயிடுச்சு. ஸோ கட்சியை தக்க வைக்கிறதுக்கு நீ பண்ணிட்டு இருக்கிற. அதனால இதுன்னு கேட்டால் இது வந்து இதை சப்பார்டினேட் பண்ண நீங்கள் அப்படி நீங்கள் உண்மையிலே பாசம்னா நீ ஏன் பாசமாக ரஜினி போய் செஞ்சுற அண்ணன் ரஜினிகாந்த் சொல்ல வேண்டியதானே? சொல்ல வேண்டியதானே? சொல்லலைல்ல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சொல்றீங்க, அண்ணன் ரஜினிகாந்த் சொல்ல வேண்டியதானே? அதெல்லாம் வந்து சீமானுடைய அரசியல் வந்து முடிஞ்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த பார்வையில் சீமான் அரசியல் வந்து முடிஞ்சிருச்சு.
சார், சங்கினா நண்பன், திராவிடன்னா திருடன் அப்படின்ட்டு சீமான் ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம் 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 இவர் வந்து ஒரு முன்னாள் திருடன்.
அதை பத்தி என்ன சார்?
ஏன்னா முன்னால் இவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறார் ஏற்கனவே என்னென்னு, நான் வந்து நான் வந்து இது ஒரு திராவிடன் தான் சொல்லிட்டு யார் சீமானே சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவர் ஒரு முன்னாள் திருடன் அப்படி எடுத்துக்கலாம். அவருடைய பாணியில சொன்னோம்னா அவருடைய பாணியில சொன்னால் முன்னாள் திருடன், சரிங்களா? அதே மாதிரி சங்கினா வந்து நண்பன் சொல்றாரு.
நண்பன் சொல்றாரு
இவர் நண்பனையே வந்து இதுக்கு முன்னாடி வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. சங்கின்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவர் பாணியிலன்னு கேட்டினா நண்பர்கள் எல்லாம் செருப்பால் அடிக்கிறோம், எந்த நண்பரும் இவர் கூட இல்லை. யாரா சொல்ல சொல்லுங்க, சீமான் என் நண்பர் சொல்ல சொல்லுங்க. இல்லை. யாரா சொல்லியிருக்காங்களா சீமான் என்னுடைய நண்பர்? யாரா சொல்லியிருக்காங்களா? கூட இருந்த கட்சிக்காரன் கூட போயிட்டான், எவனும் இல்லைங்க. ஸோ அதனால கேட்டால் நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னா பொழுது விடியத்துக்கு முன்னாடியே போயிடும் சீமான் பேச்சு. அப்படிதான் பார்க்கணும். ஸோ அதனால வந்து சீமானுடைய எல்லாம் பேச்சுக்கள் எல்லாமே வந்து பட்டவர்த்தனமாக பொய்ன்றது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. கட்சியே இல்லை இப்போ, அவர் மட்டும்தான் இருக்கிறார் கட்சியில். வந்து அந்த சாட்டை ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கூட இருந்து பெரும்பாலும் போயிட்டாங்க. குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பல, சில பேர் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எந்த நேரத்தில் எப்போ விலவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கட்சியே இப்போ இல்லை, கட்சி கலைஞ்சிருச்சு.
சார். கட்டின மூணே மாசத்துல ஒரு பாலம் வந்து இடிஞ்சிடுச்சு. இதுக்கு இபிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் தான் வந்து இந்த விடியா திமுக அரசோடது இவங்க இனிமே கட்டுற பாலத்தையாவது நல்லா பார்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஏவா வேலு வந்து ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு. அதிமுக விடியாறு விடியா அதிமுக ஆட்சியில வந்து ஏழு பாலங்கள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன?
அதுதான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாலங்கள் இடி இடிஞ்சு விழுறதுன்றதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஒப்பந்ததாரர்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு விஷயம் சொல்கிறோமா, இந்த திமுக திராவிட ஆட்சியில் பெரும்பாலான நான் பார்த்துருக்கிறேன், ரெண்டு கட்சியுமே சொல்கிறேன், அதிமுக திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே கேட்டால் அந்த ஒப்பந்ததாரர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஒரே நபர்கள் தான் வருவாங்க. என்ன இப்போ இவர் சொல்கிற மாதிரி இந்த கமிஷன் கரப்ஷன் சொல்கிறாருல்ல, இது ரெண்டு ஆட்சியிலுமே இருக்குது. இவங்க ஆட்சியில் வந்து எந்த ஒரு ஒரு முறை வந்து கலைஞர் கூட ஒரு முறை பேசும்போது சொன்னார். என்ன சொன்னார்னா, இவருடைய பட்ஜெட் வந்து உப்பு இல்லை காரம் இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக விமர்சிக்கப்பட்ட போது அப்போ சொன்னார், நீங்கள் எந்த சமையல்காரனை பயன்படுத்துனீங்களோ அந்த சமையல்காரனை நானும் பயன்படுத்தியிருக்கேன். அது காரணம்னு கேட்டால் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ஒரே ஒரு ஆள் தான். அப்போ நாராயணன் ஒருத்தர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இருந்தார். இவர் எம்ஜிஆர் பீரியட்டையும் அவர் தான் இருந்தார். ஸோ அதனால் நீங்கள் எந்த சமையல்காரனை பயன்படுத்துறீங்களோ அந்த சமையல்காரனை நானும் பயன்படுத்த, அது உப்பு இல்லை காரம்னு நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். யார்? கலைஞர். அந்த மாதிரி கேட்டால் இந்த இடத்துல வந்து கேட்டால் என்னதான் எடப்பாடி சொன்னாலும் கூட ஒப்பந்ததார் இந்த பாலத்தில் நான் எப்படின்றது சொல்ல முடியாது. பொதுவாக வந்து பாலம் இந்த சிவில் கான்ட்ராக்டர் இருக்காங்கல்ல, அந்த கான்ட்ராக்டர்லாம் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டேன்னா ஒரே கான்ட்ராக்டர் தான் வருவாங்க. இன்னும் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த கான்ட்ராக்டர்லாம் பினாமி.
இப்ப இதுக்கு அரசு குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்க.
என்னங்க
அப்ப இதுக்கு அரசை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
அரசு குறை சொல்ல அரசு குறை சொல்லணும். பாலங்கள் இடிஞ்சு விழுந்தா வந்து அரசு குறை சொல்லாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக அதில் வந்து கர அந்த பாலம் இடிஞ்சு விழுதுன்னு சொன்னாலும் அது கண்டிப்பாக வந்து ஒப்பந்ததாரர் தான் அதுக்கு பொறுப்பு. ஒப்பந்தத்தில் வந்து ஏற்பட்ட அந்த கிவ் அண்ட் டேக்கன் இருக்குல்ல, அந்த கரப்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதனால தான் தரம் குறையிறது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்டு. ஆனால் நான் சொல்றது கேட்டால் இதில் ரெண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா இந்த ஒப்பந்ததாரர்களே வந்து பார்த்தீங்கன்னா பினாமியாக வந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சில பினாமி ஒரு சில க ஒப்பந்ததாரர் கான்ட்ராக்டர் வந்து ஏடிஎம்கே கீழே வருவாங்க. ஏடிஎம்கேனா எம்பிக்கள் இந்த மாதிரி முக்கியஸ்தர்கள் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள், அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்டரோட பினாமியாக இருப்பாங்க. இந்த பினாமி கான்ட்ராக்டர்கள் செய்யக்கூடியது தான் ரெண்டு கட்சியிலுமே இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்தாங்கன்னா அதுதான் கிவ் அண்ட் டேக்குன்றது, அந்த இவங்களுக்கு புரிதல் இருந்தது, இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இது வந்து ஜெயலலிதா காலத்திலே இருந்தது. சில கான்ட்ராக்ட் விடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு கம்பெனிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட எம்பி இருக்கலாம், இல்லை எம்எல்ஏக்கள் இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்கள் இருக்கலாம், அமைச்சர்கள் இருக்கலாம். இது அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலுமே உண்டு. அதனால பாலங்கள் அதுதான் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா உங்க ஆட்சியில் ஏழு பாலம் வந்தது, எங்க ஆட்சியில் ரெண்டு பாலம் வந்தது, இதுவா மக்களுக்கான அரசியல்? இப்போ புரியுதுங்களா? இதுதான் இந்த இரண்டு கட்சிகளும் வந்து ஆண்டாண்டு காலமும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறது இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த கரப்ஷன் பொறுத்த வரைக்கும் கேட்டினா ரெண்டு கட்சியுமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து குறை சொல்றதுக்கு தகுதியே கிடையாது. இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊழல் கட்சிகள்ன்றது வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியும். இதை தாண்டி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஐயோ அப்போ வந்து ரெண்டு கட்சியும் திராவிட கட்சிகளுமே வந்து கரப்ஷன் கட்சியா, அப்போ பிஜேபிலாம் கேட்டினா அங்கேயும் பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. பிரதமர் திறந்து வச்ச பாலமே இடிஞ்சு விழுந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல நடந்திருக்கா? நடந்திருக்கு. இதை தாண்டி கரப்ஷன் சொன்னோம்னா இங்கெல்லாம் பரவாயில்ல, அங்க தனியார் வந்து நார்த்தில் நான் சொல்லக்கூடியது வந்து பிஜேபி ஆளக்கூடிய வட மாநிலங்கள்ல உங்களுக்கு வந்து டோல்கேட்டே தனியாக பிரைவேட்டாக நடத்தினவங்களாம் இருக்கிறான். டோல்கேட்டை நடத்தினான். இது எவ்வளோ பெரிய விஷயம். தனி நீதிமன்றங்களை நடத்துறவங்க இப்போ சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்டோம், ஒரு செய்தி வந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து தனி நிர்வாகமே வந்து நடக்க நடத்தக்கூடிய அளவுக்குலாம் அங்கே கரப்ஷன் இருக்குது. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஊழல் குறைவாக இருக்குன்னு இல்லைன்னு சொல்லல, ஊழல் குறைவாக இருக்குது. தனியாகவே ஒரு டோல்கேட்டே வந்து ஒரு பிரைவேட் இடத்துல டோல்கேட்டை போட்டு வசூல் பண்ண காலம் தான் இருக்குது, அரசுக்கு தொடர்பே இல்லாமல். ஸோ அதனால என்ன கேட்டால் அந்த மாதிரி வந்து கேட்டால் தனி வந்து எல்லாமே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனி நிர்வாகம் வந்து கரப்ஷன் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து ஊழல்வாதிகள் வந்து தனியாகவே பண்ணதெல்லாம் இருக்குது. அரசு துறையில் ஊழல் நடக்கிறது இல்லாமல் தனியார் சம்மந்தப்பட்ட அதை கேட்டால் வந்து முழுக்க முழுக்க அரசுக்கே தொடர்பே இல்லாதவங்க வந்து பார்த்தா தனி நிர்வாகமே நடத்தி இருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது இது பரவாயில்ல, அரசுல நடக்கக்கூடிய ஊழல் இது. ஆனால் முற்றிலுமா அரசுக்கே தொடர்பே இல்லாமல் வந்து பார்த்தா தனி ராஜ்யமே நடத்துனவங்களா இருக்கிறாங்கல்ல வட மாநிலங்கள் இருக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது பெட்டர்னு சொல்ல முடியும். ஆனால் சரி கிடையாது. இது இந்த மாதிரியான ஊழல்கள், அதுவும் குறிப்பாக இந்த பாலம் ஊழல் இதெல்லாம் கேட்டால் நாளைக்கு மிகப்பெரிய விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நிச்சயமாக வந்து அது இதை வந்து அனுமதிக்க முடியாது. விமர்சனங்கள் எங்கே வந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஒரு நியாயப்பார்வையில் தான் பார்க்கணும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு தரப்புலையும் இது வெறுப்பு அரசியல். இது நீ கட்டின பாலம் வந்துச்சு, நான் கட்டின பாலம் விழல, இப்படி சொல்றதெல்லாம் சரி கிடையாது. ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சிகள் தான்.
சார், இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.